இன்றைக்கி நான் என்ன பண்ணேன் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, என்ன செய்யலாம் அப்படின்னு சொல்லி பண்ணேன். நான் இது மூணு நாளாக நான் பண்ணிகிட்ருக்கேன். நமக்கு நல்லா லாங்காக டென்சிட்டியோடு வந்து முடி வேணும்னா நம்ம இதை ட்ரை பண்ணலாம். இது ரொம்பவே நல்ல எஃபெக்டிவானது. நான் என்னோடய ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் போட்டு அவங்களுக்கு க்ரோத் ஆனதை பார்த்து தான் நான் இந்த எண்ணெய் ட்ரை பண்ணேன். பார்த்திங்கன்னா அதுக்கு ஃபஸ்ட்டு செம்பருத்தி இலை, அதுக்கப்புறமா பார்த்திங்கன்னா மருதாணி இலை, கரிசலாங்கண்ணி, வெந்தயம், செம்பருத்தி பூ, ஆலுவேரா, கருவேப்பிலை, அதுக்கப்புறமா வந்து பெரிய வெங்காயம் எடுக்கணும். நான் ஃபஸ்ட்டு நான் மறந்துட்டேன். இதெல்லாம் நான் என்ன பண்ணேன்னா, அந்த ஈரம் இல்லாமல் ஆலுவேரா நம்ம எப்படியும் கழுவி தானே போடுவோம், அதை வந்து நான் கழுகிட்டு நல்லா டிஷ்யூ பேப்பர் வச்சு தொடச்சி எடுத்துகிட்டு அதுக்கப்புறம் கட் பண்ணி போட்டுக்கிட்டேன். அதுக்கப்புறம் வெந்தயம் ஒரு கைப்பிடி அளவு போட்டுட்டேன். அதுக்கப்புறமா வந்து செம்பருத்தி இலை, செம்பருத்தி இலையில் பார்த்திங்கன்னா ஒரு சில லீவ்ஸ் எல்லாம் பார்த்திங்கன்னா பூச்சி அரிச்ச மாதிரி இருந்துச்சு, அதெல்லாம் எடுத்துட்டேன். அதுக்கப்புறம் ரெண்டு செம்பருத்தி பூ, அதுக்கப்புறம் வெந்தயம், வேப்பிலை, மருதாணி, இது எல்லாத்தையும் போட்டு நல்லாவே அரைச்சிட்டேன். நான் இன்க்ரீடியன்ட் வந்து தனியாகவே டிஸ்கிரிப்ஷன்லேயும் கொடுக்குறேன், நீங்கள் வந்து அதெல்லாம் சேர்த்து அரைச்சி போடுங்க. நான் கருவேப்பிலையும் வெங்காயமும் சேர்க்க மறந்துட்டேன், அதை நான் கடைசியாக ஆட் பண்ணியிருக்கேன். அதுக்கப்புறம் இந்த சட்டி வந்து நல்லா சூடாயிட்டு அதுலேயே எந்த ஈரப்பதமும் இல்லாத மாதிரி, எந்த எண்ணெய் பிசுக்கும் இல்லாத மாதிரி நீங்கள் தொடச்சி எடுத்துக்கோங்க. உங்ககிட்ட இரும்பு கடாய் இருந்துச்சுன்னா அது ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும், அது ரொம்ப நல்லது. அதுக்கப்புறம் நான் தேங்காய் எண்ணெய் கடையில் செக்கில் ஆட்டின தேங்காய் எண்ணெய் வாங்கினேன். அந்த தேங்காய் எண்ணெய் என்ன பண்ணிட்டேன் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா ஊற்றிட்டேன். அதுக்கப்புறம் நான் ஒவ்வொரு இலையாக போட்டு பார்த்தேன், எண்ணெய் காஞ்சிருச்சா அப்படின்னு சொல்லி செக் பண்ணுறதுக்கு. அப்படி செக் பண்ணும்போது பார்த்தீங்கன்னா ஒரு மாதிரி பொறி பொறியாக வரும், முட்டை முட்டையாக இருக்கிற மாதிரி இருக்கும், அந்த நொர நொறையாக வர மாதிரி இருக்கும். அப்போ வந்து நீங்கள் என்ன பண்ணுங்கள், இந்த நீங்கள் அரைச்சி வச்ச விழுதுகளை எல்லாத்தையும் சேர்த்திக்கோங்க. அந்த சேர்த்ததுக்கப்புறம் என்ன பண்ணுறீங்க அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா அந்த நுரை எல்லாம் ஃபுல்லாக அடங்கும். அது வரைக்குமே நீங்கள் வந்து ஸ்லோ ஃப்ளேமில், மீடியம் ஃப்ளேமில் வைங்கன்னு சொல்லுவாங்க. நீங்கள் ஸ்லோ ஃப்ளேமில் வச்சு கொதிக்க வச்சாவே போதும். ஸ்லோ ஃப்ளேமில் வச்சு நல்லா வந்து வேக கொதிக்கட்டும். அந்த அரோமாவே டிஃப்ரெண்ட்டாக இருக்கும், நல்லாயிருக்கும். நான் வெங்காயம் போட மறந்துட்டேன்னு சொன்னேன் இல்லைங்களா, அதனால் அப்படியே பீல் பண்ணி பீல் பண்ணி உரித்து போட்டேன். அந்த வெங்காயம் எல்லாமே பார்த்திங்கன்னா ஒரு மாதிரி ப்ரௌன் கலர் ஆகி சூப்பராக வந்துடும். அந்த மாதிரி ஆகிற வரைக்கும் நீங்கள் கிண்டிக்கிட்டே இருக்கணும். முடிஞ்சால் கிச்சன் பக்கமே உட்காந்துருங்க, அந்த டைஸ் பக்கமே உட்காந்துட்டு நீங்கள் கிண்டி விட்டுக்கிட்டே இருங்க. கருவேப்பிலையும் நான் அதுக்கப்புறம் ஆட் பண்ணிட்டேன், உடனே ஆட் பண்ணிட்டேன், நல்ல வேளை ஞாபகம் வந்துச்சு. இப்படி ஒரு கம்பி மாதிரி இருக்கும் பார்த்திங்களா, அதை வச்சு நல்லா கிண்டி விட்டுக்கிட்டே இருங்க. நல்லாவே அந்த நுரை அடங்குற வரைக்குமே நீங்கள் கிண்டிக்கிட்டே இருக்கணும், அடி பிடிக்காமல் இருக்கிறதுக்கு. இன்னொன்று என்ன, நிறைய யூடியூபர்ஸ்லாம் காட்டுறாங்க, இந்த மாதிரி எண்ணெய் இருக்குது, அந்த மாதிரி எண்ணெய் இருக்குது. தயவு செஞ்சு அந்த மாதிரி எதுவும் வாங்காதீங்க. நம்ம ஓன் ப்ரிப்பரேஷன் ஒரு ஒரு மணி நேரம் நம்ம எடுத்தோம்னாவே போதும், சூப்பரான ஒரு எண்ணெய் வந்து நம்ம காய்ச்சி நம்ம தலைக்கு அப்ளை பண்ணி நல்லா க்ரோத் கொண்டு வரலாம். இந்த மாதிரி ஆகிடும். இதை என்ன பண்ணுங்கன்னா, நான் வந்து தேர்ட்டி ஃபஸ்ட்டு டிசம்பர் நான் காய்ச்சினேன். இன்றைக்கி டேட் பார்த்திங்கன்னா மூணாந்தேதி மார்னிங், மூணாந்தேதி மார்னிங் தான் நான் வடிகட்டி எடுத்தேன். அப்படியே விட்டுருங்க.
அது நல்லா ஊறட்டும். நம்ம வெந்தயம்லாம் போட்டிருக்கிறதுனால அது என்ன ஆகும்னா, அந்த ஊறி அந்த ஜெல் மாதிரி இருக்கிறதுல அதில் இறங்கும். அதுக்கப்புறம் ஒரு வெள்ளை துணி எடுத்துக்கோங்க. அது நல்லா க்ளீனான வெள்ளை துணி. அதில் வந்து கொஞ்சம் கொஞ்சமாக கொஞ்சம் கொஞ்சமாக வடிகட்டுங்க. நான் ஒரு பெரிய வாட்டர் பாட்டில், அந்த வாட்டர் பாட்டிலும் நல்லா ட்ரையாக இருக்கணும், ஈரம் இல்லாமல் இருக்கணும். ஈரம் இருந்தால் கெட்டு போயிடும். நல்லா வடிகட்டி வைங்க. எனக்கு பார்த்திங்கன்னா நான் ஒரு முக்கால் லிட்ரு எண்ணெய் ஊற்றினேன், ஒரு அரை லிட்ரு எண்ணெய் மாதிரி எனக்கு கிடச்சிச்சு. அந்த திப்பியெல்லாம் நம்ம ஒ அந்த ஊற்ற ஊற்றவே என்ன ஆகும்னா அப்படியே உடைய ஆரம்பிச்சிரும். இது எல்லாத்தையும் நல்லா அதில் போட்டு நல்லா முறுக் நல்லா முறுக்குங்க. அதில் வந்து ஒரு ஒரு டென் எம்எல் மாதிரி எண்ணெய் நமக்கு கிடைக்கும். அதே மாதிரி இந்த திப்பியை தூக்கி போட்டுறாதீங்க, அப்படியே எடுத்து வைங்க. நீங்கள் எப்பயுமே தலை குளிக்க போகும்போது என்ன பண்ணுங்கள், அதை அப்ளை பண்ணி குளிங்க. நமக்கு இவ்வளோ வந்து ஆயில் கிடச்சிருக்கு. இதை யூஸ் பண்ண எடுத்த உடனே அவசரப்பட்டு நிறையாலாம் அப்ளை பண்ணாதீங்க. ஒரு ட்ராப் இல்லைனா அஞ்சு ட்ராப்குள்ளே எடுத்து நம்ம லைட்டாக அப்ளை பண்ணுங்கள். நம்ம தலைக்கு செட் ஆகணும். கோல்டு இருக்கவங்களாம் செட் ஆகாது. அதனால் ஸ்லோவாக ப்ராசஸ் பண்ணு.